தாம்பரம் ஆணையாளர் அவர்களுடைய அறிவுரைக்கிணங்க Additional Commissioner of Police Headquarter and Traffic and Deputy Commissioner of Police Tambaram Traffic ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் டிராஃபிக் விழிப்புணர்வு கடைபிடிக்கப்பட்டது.
ஒரே ஒரு
தாம்பரம் பள்ளிக்கரணை டிஸ்ட்ரிக்டில் நூறு பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளும், தாம்பரம் டிராஃபிக்கில் தொண்ணூறு பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று போக்குவரத்து காவலர்களால் ஆங்காங்கே அவரவர் பள்ளிக்கே சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலாக இன்று எல்லோருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு மாணவர்கள் சாலையை எவ்வாறு கடக்க வேண்டும், சிக்னலின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பாதசாரிகள் எவ்வாறு ப சாலையில் நடந்து செல்ல வேண்டும் மற்றும் ஹெல்மெட் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிச்சயமாக எல்லா மாணவர்களும் பயனுள்ளதாக இருக்கும். இனி வரும் காலங்களிலும் தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம்.
சார், நம்ம ஈசிஆர் ரோட்டில் இந்த சண்டே டைமில் இந்த early morning six six o'clock அது மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா பைக் ரேஸ் அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இதனால் பப்ளிக் கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருக்குன்றாங்க. அதை நம்ம எந்த வாரம் சார் கட்டுப்படுத்துகிறோம், நம்ம எது மாதிரி
ஈசிஆர் ரோட்டில் எங்களுடைய அதிகாரி உயர் அதிகாரிகள் அறிவுரைப்படி எவ்ரி மார்னிங் வந்து சண்டேஸில் வந்து இது மாதிரி ரேசிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அதுக்கான தனியாக ஒரு படை அமைத்து இதை கண்காணித்து வருகிறோம். ஒரு சிலதை வென்று நம்ம வந்து பிடித்து அபராதம் செலுத்தி அதுக்கப்புறம் அவர்கள் அறிவுரை பற்றி அனுப்பி அனுப்பியிருக்கிறோம். சென்ற வாரம் கூட இது போன்ற நடந்தது, அதை நாங்கள் கட்டுப்படுத்தியுள்ளோம். முயற்சித்தார்கள், கட்டுப்படுத்தினோம்.
சார்? நம்ம ஓஎம்ஆர் சாலையில் இந்த ஈவினிங் டைமில் அந்த நல்ல பீக் ஹவர்ஸில் டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்கு சார். அதுக்கு இந்த மெட்ரோ தான் காரணன்ற மாதிரி பப்ளிக் பண்ணுறாங்க. இந்த மெட்ரோ அந்த ரொம்ப இதுவாக இல்லை, மற்றபடி வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கு
இல்லை, வாகன போக்குவரத்து அதே நிலையில் தான் இருக்கிறது. மெட்ரோ போக்குவரத்தையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அது ரொம்ப இன்றியமையாத ஒன்றும். அதனால் இருந்தாலும் நம்ம வந்து எங்களுடைய உயரதிகாரிகளின் ஆலோசனைப்படி இந்த ப பகுதியில் தாம்பரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கரணை இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே டிராஃபிக் வந்து போகுதுன்று நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லா இடமும் குண்டு குழியுமா வந்து அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க இப்போது. அதே மாதிரி டிராஃபிக்கும் வந்து இந்த இந்த மாதிரி முக்கியமான சிஎம்ஆர்எல் நடக்கும்போது நல்ல விரைவாக செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே எங்களுடைய கமிஷனர், அடிஷ்னல் கமிஷனர் அவர்களின் உத்தரவுப்படி A R police, armed reserve police பெருமளவு அங்கங்கே நிறுத்தப்பட்டு துரித போக்குவரத்து அனுதினமும் செய்து கொண்டு வரோம். அதனால் எங்களுக்கு பொதுவாகவே அந்த அளவுக்கு வரல. பீக் ஹவரில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். Because நாலு பக்கத்துலேருந்து வாகனங்கள் வருவதனால அதை நம்ம வந்து ஒரு பக்கம் நிறுத்தி வாங்கும்பொழுது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்ச நேரம் இருக்கும். பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து செம்மையாக செஞ்சுன்னு வரோம்னு நினைக்கிறேன்.
சார். லாஸ்ட் சார், நைட் டைமில் இந்த பேட்ரோல் ரவுண்ட்ஸ் எந்த அளவுக்கு சார் நம்ம பண்ணுறோம் நைட்டில்?
பெட்ரோல் வந்து நைட் ரவுண்ட்ஸ் ஆஃபீஸரால் வந்து முடக்கிவிடப்படுகிறது. அது வந்து அந்தந்த போலீஸ் ரேஞ்சில் வந்து பெட்ரோல் வண்டி ஒவ்வொன்றும் சுற்றுக்காவல் செய்யும். ஏதாவது டிராஃபிக் பிரச்சனை, ஏதாவது ஆக்சிடென்ட் பிரச்சனைனா அதை கண்டிப்பாக உடனே அட்டன் பண்ணுவாங்க. பொதுமக்களுக்கு தேவைன்னா அவங்க கண்ட்ரோல் ரூமில் கால் செய்து அவங்க இடத்துக்கு அந்த பெட்ரோல் வண்டி வர வச்சு சரி பண்ணிக்கலாம்.
Thank you.
நன்றி.
அதான் உள்ளே போகல. Okay ah okay okay sir.